Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது muttai ஆம்லெட் பிரியாணி தான். டெய்லி நான்வெஜ் ஏதாவது வாங்கி தான் briyani செய்யணும்னு இல்லை, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக லஞ்ச் பாக்ஸ் கூட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். முட்டையை உடைச்சதும் அதில் இருக்கிற ஒரு வெள்ளை கரு மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டுனா பிலால் வாடை எதுவுமே எடுக்காது. நாலு பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு மூணு முட்டையை அடிச்சுக்கிறேன். நல்லா முட்டை மஞ்சக்கரு வெள்ளைக்கரு எல்லாம் அடித்த பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். திரும்பியும் நல்லா அடிச்சுக்கலாம். எந்த அளவுக்கு அடிக்கமோ அந்த அளவுக்கு முட்டை நல்லா புஸ்ஸுன்னு நமக்கு வரும். இப்போ தோசை தவாவை எண்ணெய் விட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு நம்ம அடித்து வச்சுருந்த முட்டையை அப்படி ஃபுல்லாக நம்ம ஊற்றி விட்டுட்டுனா போதும். ரெண்டு நிமிஷத்துலேயே நமக்கு ஆம்லெட் ரெடி ஆயிரும். இந்த ஆம்லெட்டை நல்லா திருப்பி போட்டுட்டு எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். பிரியாணியோட இந்த ஆம்லெட் கரைஞ்சே போகாது, முட்டை ஸ்மெல்லும் வரவே வராது. சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் இதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான் ட்ரை பண்ணேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ இந்த முட்டையை நமக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் நாலாக கட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு கொஞ்சம் சின்ன சின்னதாக கட்டங்கட்டமாக வர்ற மாதிரி கட் பண்ணி விட்டுக்கிறேன். மற்றபடி எல்லாமே நம்ம briyani செய்கிற மாதிரி தான். நல்லா கட் பண்ணி எடுத்து வச்ச பிறகு குக்கரை அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் விட்டுக்கிறேன். இது கூட ஸ்பைசி ஐட்டம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ரம்ப இலை எல்லாம் ஆட் பண்ணி அன்னாச்சி பூவும் போட்டுட்டு லைட்டாக ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் வறுத்து விட்டுக்கிறான். அந்த ரம்ப இலையோட ஸ்மெல் நல்லா வெளியில் தெரிய ஆரம்பிக்கும். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீட்ட நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதும் ஒரு தக்காளியை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மூணு பச்சை மிளகா காரத்துக்கு ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியும் போட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்த பிறகு briyani மசாலாத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கும் கரம் மசாலா அரை ஸ்பூன் அளவுக்கும் ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். மசாலாவெல்லாம் எண்ணெயிலே ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே மல்லி இலை புதினா இலை ஒரு கையளவுக்கு எடுத்துருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணி மல்லி புதினா கொஞ்சம் வதங்கி வந்துடணும்.
முட்டை ஆம்லெட்டு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரத்திலே வெந்துடும். ஏற்கனவே நம்ம அதை ஆம்லெட் போட்டு ரெடி பண்ணியிருக்கிறதுனால அதை நம்ம ஆட் பண்ணி விட்டுறலாம். இந்த ஆம்லெட்டுகள் நம்ம கிளறும் போதும் உடையாது. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை ஊற வச்சுருக்கிறேன். ஒன்றரை கப் அளவுக்கு இதோட நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி தண்ணி கொஞ்சம் கொதித்து வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கணும். நல்லா கொதித்து வந்ததுமே நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியை ஆட் பண்ணிவிட்டு சிம்லேயே வச்சு ரெண்டு விசில் விட்டாலே போதும். சூப்பரான முட்டை ஆம்லெட் பிரியாணி நமக்கு ரெடி ஆயிரும். லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா உதிரி உதிரியாகவும் நமக்கு கிடைக்கும். க தண்ணி நல்லா வற்றி வர்ற நேரத்தில் அப்படியே தம்மில் வச்சு நம்ம இறக்கிடலாம். உப்பு பார்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். தண்ணியில் உப்பு கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் அந்த பிரியாணியோட பிடிக்கும். முட்டை ஆம்லெட் போடும் போதே அதில் மிளகு உப்பு எல்லாமே நம்ம ஆட் பண்ணி தான் செஞ்சுருக்குறோம். கொஞ்ச நேரம் வச்சுட்டு நம்ம இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா நல்லா உதிரி உதிரியான முட்டை ஆம்லெட் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணாலே உங்களுக்கு தெரியும், நம்ம கட் பண்ணி போட்ட ஆம்லெட் எதுவுமே உடையலை, அப்படியே கிடக்குது. இது கூட வெறும் ஒரு தயிர் சம்பல் இருந்தாலே போதும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.